அடுத்து காயல்பட்டினத்துல சகோதரர் கேட்டிருக்காரு, மாற்று மதத்தார் தரக்கூடிய அன்பளிப்புகளை உணவுகளை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி. இங்க நல்ல விஷயங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் யூதர்கள் கொடுத்த அன்பளிப்புகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு இருக்கிறாங்க, கபூல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன நிபந்தனைன்னு சொன்னா, யூதர்களா இருந்தாலும் முஸ்லீம்களா இருந்தாலும் காஃபிர்களா இருந்தாலும் அவர்களுடைய வருமானம் ஹலாலான வருமானமா இருக்க வேண்டும். இதுல முஸ்லீம் நான் முஸ்லீம் பாகுபாடு பார்க்கக்கூடாது. வருமானம் ஹலாலான வருமானமா, முஸ்லீம் கொடுத்தாலும் சாப்பிடலாம், நான் முஸ்லீம் கொடுத்தாலும் சாப்பிடலாம். வருமானம் ஹராமான வருமானமா, அது முஸ்லீம் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது, நான் முஸ்லீம் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நமக்கு அன்பளிப்பாக தரும் பொருள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஷிர்க்குக்கு பயன்படுத்தப்பட்ட பொருளாக இருக்கக்கூடாது. அது முஸ்லீம் கொடுத்தாலும் சரி, நான் முஸ்லீம் கொடுத்தாலும் சரி. உதாரணமா நான் முஸ்லீம் திருப்பதிக்கு போயிட்டு வந்து நமக்கு லட்டு தராரு, நான் திருப்பதி போயிட்டு தான் பிரசாதம் தர்றாரு. அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் வந்து முத்துப்பேட்டை தர்காவுக்கு போயிட்டு வந்து இந்தாங்க போய் தப்ருக்குங்கிறாரு, ரெண்டுமே ஹராமு. நான் முஸ்லீம் திருப்பதிக்கு போயிட்டு வந்து தரக்கூடிய அந்த பிரசாதம் அதுவும் ஹராமு. முஸ்லீம் நாகூருக்கோ முத்துப்பேட்டைக்கோ போயிட்டு வந்து தரக்கூடிய அந்த தப்ருக்கு அதுவும் ஹராம். முழுக்க முழுக்க காஃபினுடைய கலாச்சாரம் தப்ருக்கு என்பது. எப்படி அடுப்புல இருக்கிறவங்களும் சாதாரண நீர், அதாவது சாதாரண நீர்னு சொன்னா இது சொல்லுவாங்க சாம்பல், நீர் பூத்த நெருப்புங்குவாங்கல்ல, நீர்னா நீர், தண்ணி, அந்த நீர்ல இந்த ரூ நீரு, நீருன்னு சொன்னா சாம்பல் அர்த்தம். அந்த சாம்பல் அந்த சிலையுடைய சாமி சிலையுடைய காலடியில வச்சுட்டா அதுக்கு பேர் திருநீரு, புனித சாம்பல். அதை எடுத்து நெத்தியில பூசிப்பாங்க. சாதாரண அடுப்புல இருக்க சாம்பல் எடுத்து நெத்தியில பூசுவாங்களா? அடுப்புல இருக்க சாம்பல் எடுத்து நெத்தியில பூசுவாங்களா? பூச மாட்டாங்க. அந்த நீர் என்று சொல்லக்கூடிய அந்த சாம்பலை சாமி காலடியில வச்சுட்டா அதுக்கு பேர் திருநீரு, புனிதமான சாம்பல். அதை எடுத்து நெத்தியில பூசிப்பாங்க, கழுத்துல பூசிப்பாங்க, எடுத்து வாயில போட்டுப்பாங்க. ஆனா சாம்பல் அது என்ன சாம்பல்? வரட்டி சாம்பல், மாட்டு சாணத்தை எரிச்ச சாம்பல் அது. இதே மாதிரி நம்ம ஆளுங்க கடையில இருக்கிறவர்களும் அதுக்கு பேர் பூந்தி, ஷோகேஸ்ல இருக்கிறவர்களும் அது பாபா தர்காவுடைய அந்த மசார்ல வச்சு எடுத்தா அதுக்கு பேர் தபருக். ஆனா சாதாரண பூந்தி தானங்க. இல்ல இல்ல, அது அஸ்தக்ஃபிருல்லாஹ், பூந்தி சொல்லாதீங்க, இது தப்ருக். இது நம்ம ஒரு நண்பர் வீட்டுக்கு போறோம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கி போவோம், கால் கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போவோம். ஒரு 25 கிராம் ஸ்வீட் ஒரு கவர்ல போட்டு மடிச்சு கொடுத்தா வாங்கிப்பாங்களா அவங்க? அது கொடுக்குறது நமக்கு மரியாதையா? ஆனா தப்ருக்குன்னு சொன்னா 25 கிராம் இல்ல 10 கிராமா இருந்தா கூட அது ஒரு கவர்ல போட்டு கொடுப்பாங்க, அவர் பயபக்தியோடு வாங்கிப்பாரு. அது என்ன தப்ருக்கு? அந்த தப்ருக்கு எங்கேயும் சிறப்பு வச்சதுக்கு? அப்ப அப்படியே காஃபிருடைய கலாச்சாரம். ஆகவே திருப்பதிக்கு போயிட்டு வந்து பிரசாதம் கொடுத்தாலும் ஹராம் தான், நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வந்து தப்ரு கொடுத்தாலும் ஹராம் தான், ரெண்டுமே சாப்பிடக்கூடாது. அப்ப இங்க முஸ்லீம் நான் முஸ்லீம் பார்க்க கூடாது, அவருடைய உணவு ஹலாலா ஹராமா.
அவர் சொந்த காசுல வாங்கி தராரு, அப்ப அவரோட வருமானம் ஹராமா ஹலாலா? ஹலாலான வியாபாரம் செய்யக்கூடிய, உதாரணமா ஒரு டெக்ஸ்டைல் வியாபாரமோ அல்லது சாதாரண வியாபாரம், நல்ல ஹலாலான வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மார்வாடி அன்பளிப்பு கொடுத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளலாம், தப்பில்லை. ஹராமான வியாபாரம் செய்யக்கூடிய இவ்வளவு பெரிய தாடி வச்சு இவ்வளவு பெரிய துண்டு போட பெரிய அஜர்த்து கொடுத்தாலும் அந்த பொருளை சாப்பிடக்கூடாது, ஹராம். இதான் ஷரியத் சட்டம்.